அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி, அதாவது 6/12/2024 ஆண்டு டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. ரொம்ப மங்களகரமான நாளையும் தாண்டி இந்த நாள்ல சஷ்டி விரதம் இருக்கிறதுனால முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்ததுங்க. இந்த நாள்ல யாருக்கெல்லாம் பர்டிகுலரா குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறீங்களோ இந்த நாள்ல இவரை நோக்கி வழிபாடு செய்யுங்க, இவரை நோக்கி விரதம் இருங்க. ரொம்ப அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். எவ்வளையோ டாக்டர்ஸ் பார்த்தாச்சு, எவ்வளையோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு நினைக்கிறவங்க இவருடைய வழிபாட தொடர்ந்து மாதம் மாதம் சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு அந்த பலன் எப்படிப்பட்ட வீரியமான பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதையும் தாண்டி இந்த நாள்ல பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நாள். ஒவ்வொரு நாளும் ஒரு தெய்வ வழிபாட்டுக்கு உகந்ததுங்க. அப்படி பார்க்கையில இந்த நாள் முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கும் பெண் தெய்வங்களே மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு, அம்பிகை வழிபாடு, ஓம் சக்தி வழிபாடு, அம்மன் வழிபாடு, அவர்களுடன் சேர்த்து துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்ள இந்த நாள் சிறப்பான நாளா அமையும். குறிப்பா வெள்ளிக்கிழமையில ராகு கால வேளையில துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய துன்பங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குங்க. சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, இவருடைய நாமத்தை 3 முறை. ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி, இவருடைய நாமத்தை 3 முறை. இது இரண்டு தெய்வங்களுடைய நாமத்தையும் சொல்வதனால இந்த நிமிஷம் உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். பர்டிகுலர் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பயம் விலகுங்க. ஏதாவது ஒரு குழப்பத்துல இருந்தா கூட ஒரு தெளிவு பிறக்கும். சரிங்களா? முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லயும் 3 முறை பதிவிடுங்க, நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். சரிங்க, இன்னைக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி நவ கிரகங்களுடைய தலைவனை ராசி அதிபதியாக வச்சிருக்கீங்க. நம்முடைய உயிருக்கு நிகரானவர் சூரிய பகவான். அப்படிதான் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க மத்தவங்களுடைய உயர்வுக்கு உயிருக்கு சமமானவங்க. தன்னுடைய உழைப்பு போனாலும் பரவாயில்ல, மத்தவங்களுக்கு இடைஞ்சலா இருக்க மாட்டீங்க. குடும்பத்தை பெருசா நினைப்பீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய செயல்பாடுகள் உங்களை எந்த அளவுக்கு பாதிச்சாலும் குடும்பத்துடைய பொறுப்பை விட்டு ஒரு நாளும் விலகி நிக்க மாட்டீங்க. மத்தவங்களுக்கு நீங்க தப்பா தெரிஞ்சாலும் கடவுளுக்கும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நீங்க எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கீங்கன்னு. நீங்க தப்பு அப்படின்னு ஏன் சொல்லுவாங்கன்னா, நீங்க கரெக்டா இருக்கிறது இந்த கலியுகத்துல மத்தவங்களுக்கு தப்பா தெரியுது. மத்தவங்க நினைச்சா நினைச்சிட்டு போறாங்க. இது சிம்மத்துடைய குணம்.
கூட பிறந்தவங்கள்ல இருந்து, கூட வாழ்ந்தவங்கள்ல இருந்து, கூட பழக்க வழக்கம் வைத்த நண்பர்கள் வரைக்கும் எத்தனையோ பேர் உங்களால வாழ்ந்திருப்பாங்களே தவிர்த்து, உங்களால நல்ல நிலையில இருப்பாங்களே தவிர்த்து, உங்களால ஒருத்தரும் இதுவரைக்கும் சிறிதளவு கூட பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அவங்க நன்றி இல்லாம நடந்துகிட்டாலும் நீங்க அவங்களுக்கு நல்லது செய்து பழக்கப்பட்டதுனால இப்போ வரைக்கும் அவங்களும் உங்களை புரிஞ்சுக்கல, நீங்க அவங்களுக்கு வழிய போயிட்டு உதவி செய்யறதையும் விடல. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு வளம் வரக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாளா அமைஞ்சிருக்கு. ஒரு வரியில சொன்னாக்க உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. சிம்ம ராசி நம்மளுக்கு ஒரு அன்புள்ள ரிக்வஸ்ட்டுங்க. இந்த நாள்ல எப்படியாவது முருகப்பெருமான வீட்லயோ இல்ல கோயிலுக்கோ போயிட்டு வழிபாடு செஞ்சிருங்க, மறந்துடாதீங்க. முடியாத பட்சத்துல அட்லீஸ்ட் போன்லயாவது அவருடைய முகத்தை பாத்துருங்க, நல்லது நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அது மட்டும் சொல்லிட்டா போதும், நாள் முழுக்க உங்களுக்கு வெற்றி தொடரும். முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை நாடும் உங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள்ங்க. சரி, இன்னைக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நட்பு வட்டாரத்தை பார்க்கலாங்க. நண்பர்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு புதுசா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கடவுள் அப்படிங்கிறவரு நம்மளோட பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய உறவுகளை தாண்டி யாராவது ஒருத்தவங்களை அனுப்பி வைப்பாரு. அப்படிதான் இந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசிக்கு உங்களோட நண்பர்கள் உதவி செய்வாங்க. கடவுள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததான் இழுபறியான தனவரவுகள். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவுல இருந்த தடைகள் நீங்கும். அடுத்ததா உத்தியோக பணிகள்ல ஈடுபடக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் அப்படிங்கிறது உத்தியோக பணிகள்ல உங்களுக்கு இருந்த சிக்கல்களை தீர்க்க வழிவகுக்கும். குறிப்பா உங்களுக்கு இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிறது கைகூடும். பதவியிலேயா இருக்கட்டும், இல்ல நீங்க வாழக்கூடிய இடத்தை மாற்றுறதுக்கான ஒரு எண்ணமா இருக்கட்டும், இல்ல சொந்தமா தொழில் செய்யறவங்க கடையே வந்துட்டு வேற இடத்துக்கு மாத்தலாம்னு நினைக்கிறீங்களா, அதுவும் வந்துட்டு உங்களுக்கு கைக்கூடி வரும். அடுத்த அரசு விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு செயல்பாடுகளை மூவ் பண்றீங்க அப்படின்னா பொறுமை காப்பது ரொம்ப நல்லது. அடுத்த உடன் இருக்கிறவங்களை பத்தின புரிதல் இந்த நாள்ல அதிகரிக்கும். நமக்கு தெரியும், ஏதாவது ஒண்ணு பார்த்தோம்னா நம்ம முயற்சி பண்ணுவோம், அது ஒரு தடையாகிறதோ இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமா, நம்ம எல்லாமே கரெக்டா பண்ணிட்டோம், திரும்ப திரும்ப செக் பண்ணுவோம், இந்த வேலை ஏன் முடியல அப்படிங்கிற மாதிரி. ஆனா அது வந்து நடக்காம தடுக்கிறது கூட கூட இருக்கலாம். அப்படி இந்த நாள்ல கூட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அந்த புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமா ஒர்க் அவுட் ஆகும். இதன் காரணமா நல்லதை பக்கத்துல வச்சுப்பீங்க, கெட்டதை தூர தூக்கி போட்டுடுவீங்க. அடுத்த உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சாதகமா முடியும். சிலருக்கு திடீர் செலவுகளால கையிருப்பு குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணும்? வரக்கூடிய செலவு வீண் செலவா வரைய செலவா யோசிச்சு முடிவு பண்ணி நம்ம செலவு வந்து கட்டுக்குள்ள வைக்க திட்டம் தீட்டி தான் செலவு பண்ணணும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் உங்களுக்கு உகந்த நாளா இருக்குதுங்க. நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல இருக்கு. உணவு வகைகளால சிலருக்கு அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வெளி உணவுகளை தவிர்த்துருங்க. முக்கியமா உணவு விஷயத்துல கவனமா இருங்க. அடுத்து அலுவலக பணிகள் இருக்கிறவங்க பணிச்சுமை இந்த நாள்ல அதிகரிக்கும். ஆனா சக ஊழியர்கள் உங்களை வந்து அனுசரிச்சு நடந்துப்பாங்க. உங்களுக்கு வேலையில உதவிகரமாவும் இருப்பாங்க. ஆனா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல பங்குதாரர்களோட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். ஆனா எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரிங்க, இந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசி பொறுமையை கடைபிடிக்கணும். அதே மாதிரி உங்களை வந்து வேணான்னு ஒதுக்கிட்டு போன உறவுக்காரங்க திரும்ப வந்து உங்களுக்கு தொல்லையே கொடுப்பாங்க. ஆனா அந்த விஷயம் உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. அதை நீங்க சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் உறவுக்காரர்கள் வகையில கொஞ்சம் உஷாரா இருங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த நம்மளுடைய சிம்ம ராசிக்குங்க மனசு வலிமையா இருக்கிறதுனால எப்பேற்பட்ட நெருக்கடியும் சமாளிச்சிருவீங்க. ஆனா இன்னைக்கு புதுசா வந்து நெருக்கடி வராது உங்களுக்கு. அடுத்ததா வேலையிலேயே மேல அதிகாரிங்கிட்ட பாராட்டை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாள்ல உங்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரமும் உயர்வும் இந்த நாள்ல கிடைக்கும். குறிப்பா அந்த சிம்ம ராசிக்காரங்க அடுத்தவங்க விவகாரத்துல இன்னைக்கு தலையிடாதீங்க. உங்களுக்கு வந்து மத்தவங்க அவங்க வந்து உதவின்னு கேக்குறாங்களா இல்லையோ, அவங்க ஒரு மாதிரி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாவே போதும், உங்க வேலை வெட்டிலாம் விட்டுட்டு போய் உதவி பண்ணுவீங்க. அந்த மாதிரி மத்தவங்க விஷயத்த தலையிடாதீங்க. அப்ப நான் உதவி செய்யறது தப்பா மேடம், நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு சண்டைக்கெல்லாம் வந்துடாதீங்க. உதவி செய்யுங்க. உண்மையாவே அந்த உதவி வந்து அவங்களுக்கு தேவைப்படுதான்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. இல்லாட்டி உங்களுடைய மதிப்பு மரியாதை குறையும். ஒரு சிலருக்கு அதுவே சிக்கல்களாக வரது கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா கடனை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குறதையும் சரி கடன் கொடுக்கறதையும் சரி இந்த நாளை தவிர்த்துடுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது எப்பவும் போலவே உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பண வரவு உண்டு. உறவுக்காரர்கள், நண்பர்கள் உங்களை வந்து கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பாங்க. நாடி வந்தவர்களுக்கு தயங்காம உதவி செய்வீங்க. பழைய சிக்கல்களை தீர்த்து விடுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய யுக்திகளை கையாள்வீங்க. அதன் காரணமா வியாபாரம் பெருகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க உழைப்புக்கு ஏற்ற பாராட்டு கிடைக்கும். தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு செயல்பாடுகளுக்கு ஏற்ற உதவிகள் தன்னால வந்து சேரும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி தொடர்பான பாதை அமையும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபத்தை இந்த நாள்ல நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட எதுவும் வீண் வாக்குவாதம் பண்ண வேணாங்க. உங்க பேச்சுக்கள்ல மென்மையை கடைபிடிப்பது ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது இந்த நாள்ல.
அடுத்ததா குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் சந்தோஷத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. காரணம், குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளால இந்த நாள் உங்களுக்கு சிறப்பா அமையுங்க. காரணம், அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். அதே மாதிரி உறவுக்காரர்களுடைய வருகையினால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுங்க. உற்றார் உறவுக்காரர்களுடைய மத்தியில் சிம்ம ராசி பெண்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி உங்க பணியிட சூழல்லே முடிக்க முடியாத இழுபறியாக இருந்த வேலைகள்லாம் இன்னைக்கு கடகடன்னு முடிச்சிருவீங்க. மேல் அதிகாரி உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அடுத்துதான் அன்றாட தினக்கூலி வேலை செய்யறவங்க, மாச சம்பளம் பாக்குறவங்க, எந்த துறையில இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஒரு பெட்டி கடை வச்சிருக்கேன், காய்கறி வியாபாரம் சரி, எல்லாருக்குமே நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்ன, இந்த நாள்ல பண பிரச்சனை எனக்கு தீருமா அப்படின்னு கேட்போம் இல்லையா? நிச்சயமா இந்த நாள்ல சிம்மராசி இருந்தா ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் பண பிரச்சனை கிடையாதுங்க. நீங்க எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி உங்களுக்கு பண நெருக்கடி வராது. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பண பிரச்சனை கூட தீர்ப்பதற்கான வழி பிறக்கும். இல்லைங்க ஏதாவது பரிகாரம் தான் சொல்லுங்களேன், எனக்கு பண பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறவங்க அதிகாலையில இருந்து ஓகேங்களா வீட்டுல கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. குறிப்பா துளசி இலைய வந்துட்டு ஒரு 3 இலை அதை வந்து எடுத்து வாயில போட்டு மென்னுட்டு இந்த நாளை வந்து தொடங்குனீங்க அப்படின்னாக்க நாள் முழுக்க மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தினால பண பிரச்சனைகள் தீரும். வருமானம் அப்படிங்கிறது பல வகைகள்ல வருவதற்கான வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறங்க. அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் நம்ம வந்து சிம்மராசின்னு சொல்லுவோம். அப்படி பாக்குறப்ப மக நட்சத்திரம் சேர்ந்தவர்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது மாற்றத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா உங்களுடைய வாழ்க்கை துணையால இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாகவும், உங்களுடைய முயற்சி இன்னைக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாகவும், உங்களுடைய வருவாயில இருந்த தடைகள் விலகக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான நாள் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அடைவீங்க. மனக்குழப்பம் நீங்கும். துணிச்சலாக செயல்பட்டு நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. மேலும் வெளியூர்ல இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மேலும் ஒரு வரியில சொல்லணும்னா உங்களுடைய முயற்சிகள் கை கூடக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பத்தின புரிதலை விட அடுத்தவங்களை பத்தின புரிதல் அதிகமா இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அரசாங்க அதிகாரிகளாலும் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். குறிப்பா நினைச்சது நடக்கும், வருமானம் அதிகரிக்கும், மறைமுக தொல்லைகள் விலகும், மனசுல தைரியம் கூடும், திட்டமிட்டு செயல்படுவதனால உங்க வேலைகள் எல்லாமே லாபத்தை ஏற்படுத்தும். ஆக மொத்தத்துல இந்த நாள் நம்முடைய சிம்மத்திற்கு மேன்மை நிறைந்த நாளா அமைஞ்சிருக்கு. வெற்றிகள் தொடரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு.
இன்னும் சிறப்பாக இருக்க அந்த நாள் முழுக்கவே முருகா முருகா என்று அழைக்க உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே உருகி போகும். இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். 100க்கு 75% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க இந்த நாள் உங்களுக்கு பலித்தமாக. மீதி இருக்கக்கூடிய 25% அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டத்தை பொறுத்து மாற்றம் அடையும். இந்த நாள் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைட்டுன்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.